முட்டாளுங்க நான்.
ungal meenavan சொந்தக்கார பையனை நம்பி அத்தனை கோடி ரூபாய் படிப்பறிவு இல்லை அப்படின்ட்டு அவரை முழுக்க முழுக்க வந்து ஏமாத்திருக்காங்க. நீட்டுற இடத்துல எல்லாமே நான் வந்து கையெழுத்து போட்டுட்டேன், அந்த ungal meenavan டைட்டிலே அவருக்கு சொந்தம் இல்லை, இது மாதிரி ஏமாந்துருக்காங்கல்ல, நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போங்க, நடு ரோட்ல நிற்கிறாருன்னே சொல்லலாம். வாய்க்கு வந்ததை பேசும் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த வீடியோ பார்க்கும்போதே எனக்கு அப்படி ஒரு ஆதங்கமாகவும் இருந்தது, எனக்கு கண்ணீரும் வந்தது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா, அந்த ungal meenavan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் எல்லாருக்குமே தெரியும். அவர் ஆரம்ப காலத்திலிருந்து, அதாவது டிக்டாக் அப்படின்ற செயலிலிருந்தே அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறமா ஃபேஸ்புக்கு, யூடியூப் அது மாதிரி சோசியல் மீடியாவில் ரொம்பவே எல்லாருக்குமே அறிமுகமானவர். அவருடைய உழைப்பு எப்படி அப்படின்னா, கடலில் போயிட்டு மீன் பிடிக்கும் போது எப்படிலாம் மீன் பிடிப்பாங்க, எந்தெந்த மீன்லாம் வந்து நம்மளை கடிக்கும், எந்தெந்த மீன் வந்து சாப்பிட்டா சுவையாக இருக்கும், எப்படிலாம் வந்து கடலுக்குள்ள நம்ம வலையை போட்டு இழுப்போம், திடீர்னு நம்ம கடலில் குதிச்சா எந்த அளவுக்கு வந்து நம்ம மேலே வர முடியும், இல்லைன்னா நம்ம தனியாக வருவோமா சப்போர்ட்டடாக வருவோமான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து எல்லாமே ஒவ்வொரு வீடியோவும் வந்து ungal meenavan அது அந்த மீனவர் வந்து போட்டிருந்தாரு. இன்னைக்கு வந்து அவர் வீடியோ வந்து வெளியிடும் போது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எமோஷனாகவும் ஒரு கண்ணீரும் வந்து வருது அப்படின்னே சொல்லலாம். அவர்னா நம்மளுக்கு தெரிஞ்சவரா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அவர் ஏமாந்துருக்கிற விஷயம்தான் அப்படி. கிட்டத்தட்ட ஒரு சொந்தக்கார பையனை நம்பி அத்தனை கோடி ரூபாய் வந்து லாஸ் ஆயிருக்கு அவருக்கு. ஐயா நீங்கள் வந்து இது மாதிரி ஏமாந்துருக்கீங்கல்ல, நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போங்க, இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவருக்கு வந்து என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, படிப்பறிவு இல்லை அப்படின்ட்டு அவரை முழுக்க முழுக்க வந்து ஏமாத்திருக்காங்க. இப்போ வந்து சந்தோஷமாக இருக்கலாம், பின்னாடி நீங்கள் வந்து அழியிறதுக்கான காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சில கமெண்ட் எல்லாமே இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க இவர் எப்படி ஏமாந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பார்வை மட்டும் நம்ம பார்த்துடலாம். அவர் வளரும் காலங்களில், அதாவது கொரோனா டைமில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா, அது ungal meenavan சொந்தக்காரோட பையன் வந்து ஐடியில் வந்து ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. அந்த ஐடியில் ஒர்க் பண்ணும்போது என்ன விஷயங்கள்லாம் இவருக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த டைட்டில் விஷயம் அப்படின்லாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அவர் மீனவன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ungal meenavan நண்பர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருக்கு 70%, 30% வந்து அந்த டைட்டில்லாம் எப்பயாவது பார்ப்பாரு, இந்த வீடியோலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்பார்ல, அந்த நண்பருக்கும் 30% வந்து பகிர்ந்து கொடுத்துருக்காரு. அப்படியே கொஞ்சம் நாள் நாள் அடையோட போகும்போது கொரோனா டைம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா, அவர் ஒரு சில ஐடியாக்கள் கொடுக்க, இவரும் ஒரு சில ஐடியாக்கள் கொடுக்க, ungal meenavan சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 கிளைக்கு மேலே வந்து அவர் திறந்திருந்ததை நம்ம பார்த்துருந்தோம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அந்த வீடியோ போடுவார், ரொம்ப சந்தோஷமாக. இங்கே வந்து ungal meenavan வந்து மீன் கடை திறந்திருக்கான், மக்களாகி உங்கள் ஆதரவு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து திறந்திருப்பார். இப்போ வந்து பார்த்தோங்கன்னா அந்த ungal meenavan அப்படின்ற ஒரு டைட்டிலே அவருக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கத்துடன் அந்த கண்ணீரோடவே சொல்கிறாருன்னே நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த பாவம் எல்லாமே வந்து அவரை வந்து சும்மா விடாது, அதாவது ஏமாத்தினவரை சும்மா விடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவருக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு மருத்துவமனையில் இருந்திருக்காரு. யாருக்கிட்டயோ போயிட்டு அவருடைய தம்பி வந்து 10,000 கேட்டிருக்காரு. அதை கூடமே தராமல் அந்த அளவுக்கு வந்து அவருடைய மனசு அவ்வளோ வேதனை வந்து பட வச்சிருக்காங்க.
இன்னைக்கு வந்து அந்த வீடியோவை பார்க்கும்பொழுது ஒவ்வொருத்தருடைய கண்ணிலிருந்து தண்ணீர் வருதுன்னே சொல்லலாம். அவர் யாரோ எவரோ ஏதோ ஒரு மூலையில் இருக்கார். ஆனால் அவர் வந்து அந்த வீடியோவை வந்து பகிரும் பொழுது நம்மளுக்கு வந்து அந்த கண்ணீர் வந்து அப்படி வந்து வருது. அதனால் அவர் ஏதோ ஒரு சப்போர்ட்டட் வந்து கேட்குறாரு, என்ன கேட்குறாருன்னு சொல்லிட்டு தெரியல. என்னன்னா மீண்டும் அவர் பழைய மாதிரி ஏதாவது மீன் பிடிக்க போயிட்டு அது மாதிரி ஏதாவது சப்போர்ட்டட் வீடியோ கேட்பாருன்னு நினைக்கிறேன். மக்களாகிய நீங்கள் அவருக்கு என்னெல்லாம் ஆதரவு கொடுக்கணுமோ தயவு செய்து கொடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயங்கள் சொல்லியிருந்தாரு, நான் வெறும் 3வது தான் படிச்சிருக்கேன், அதனால் நீட் இடத்துல எல்லாமே நான் வந்து கையெழுத்து போட்டுட்டேன்,
நீட் நேரத்துலலாம் கையெழுத்து போட்டேன் யோசிக்காம.
ரொம்பவே வந்து வேதனையாக இருக்குது, சொந்தக்கார பையன் சொல்லிட்டு நம்பி இது மாதிரி வந்து இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் நான் வந்து உக்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வேதனையாக வந்து அவர் சொல்கிறாரு.
அவன் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்பினேன். கிட்டத்தட்ட தலையாட்டி பொம்மை தான் அப்படின்னு வச்சுக்கிறீங்களேன்.
இந்த பாவம்லாம் கண்டிப்பாக வந்து சும்மாவே விடாது. ஏன்னா கிட்டத்தட்ட அவர் நடு ரோட்டில் நிற்கிறாருன்னே சொல்லலாம்.
ஒய்ஃபு தாலியும் என் தம்பி அந்தோணி இருக்காங்களா அவங்க ஒய்ஃப் தாலியும் வித்துட்டேன்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் மன உளைச்சல், அதாவது அவர் சூசைட் பண்ணுற அளவுக்கு மன உளைச்சலில் வந்து இருக்கார் அப்படின்னா அந்த ஏமாத்தினவனால தான் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இனிமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவர் சட்ட ரீதியாக வந்து நடவடிக்கை எடுத்தால் கண்டிப்பாக அவருக்கு வந்து நியாயம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் வந்து பார்த்தோங்கன்னா அவருக்கு அப்படி தான் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, நீதிமன்றத்தை மட்டும் நீங்கள் அணுகுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும். இதுக்கு மேலே அவர் என்ன செய்வாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. அந்த வீடியோவை இன்றைக்கி தான் நான் வந்து பார்த்தேன். அதை பார்த்தம்போது எனக்கே வந்து பார்த்தோங்கன்னா ரொம்பவே வந்து கண்ணீர் வந்ததுன்னு சொல்லலாம். இனிமே அவர் என்ன முடிவெல்லாம் எடுக்கிறாரு, அவர் நீதிமன்றத்துக்கு போவாரா இல்லை அவரே வந்து பேசி ஏதாவது தீர்ப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் மீனவன் நண்பருக்கு நம்மளுடைய ஆதரவு எப்பொழுதும் நீங்கள் மக்களாகிய நீங்கள் எப்பொழுது அவர் கொடுத்தாங்களோ அதே மாதிரியே கொடுங்க. நன்றி, வணக்கம்.